Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் முதலாவது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்களோட வீட்டை நாங்கள் பொங்கலை எப்படி கொண்டாடினாங்க, அதுக்கு என்னெல்லாம் ஆயத்தப்படுத்தினாங்கன்றதை மேலோட்டமாக உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். 2025ஆம் ஆண்டு பொங்கல் இப்படி கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள வந்துட்டுது. உண்மையாக சந்தோஷமாக சமாதானமாக எல்லாரும் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு நான் கடவுளை கும்பிட்றேன். எங்களோட வீட்டில் பொங்கல் கொண்டாட்டம் பெரிய சிறப்பாக ஒன்றும் செய்யலை, வளமையாக செய்கிற மாதிரி தான் நாங்கள் ஆயத்தப்படுத்தி இருந்த நாங்கள். பொங்கல் முடிஞ்சது, என்னடா பொங்கல் வீடியோவை பொங்கல் வாழ்த்தோட இப்போ பகிர்ந்து கொள்கிறேன்னு எல்லாரும் யோசிக்கிறீங்களே. எனக்கு வடிவா உங்களோட மெயின் வாய்ஸ் கேட்குது. பொங்கல் எல்லாம் பொங்கி சாப்பிட்டு சந்தோஷமாக அந்த நாள் இருந்தது. அண்டு உங்களோட வீடியோ பகிர்ந்து கொள்ளலாமென்று சந்தோஷமாக தான் இருந்தேன் நான். திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் போனதால் என்னால் வீடியோவை எடிட் பண்ண இல்லாமல் போயிட்டுது. அதனால தான் இப்போ என்னால் முடிஞ்ச நேரம் எடிட் பண்ணி உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நாள் முழுவதும் என்னெல்லாம் செஞ்சினாங்கன்றதை மேலோட்டமாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்னுடைய யூடியூப் குடும்பத்துக்கு முதல் முறை வந்திருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்களெல்லாம் உடனுக்குடனே பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இல்லத்தில் இன்பம் சூழ்க, உள்ளத்தில் உற்சாகம் பொங்க, வாழ்க்கையில் வளங்கள் வளர இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அம்மா, பொங்கல் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
அரிசி போட்ட அப்புறம் பொங்கி வரணும் பொங்கல் பானை. அதுக்காகத்தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அங்கால கஜு ஃப்ளம்ஸ் வதங்கி கொண்டிருக்குது.
பொங்கலோ பொங்கல்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எங்களோட வீட்டில் வேப்பமில வாசலில் கட்டுறது வழமையான வழக்கம். அதைத்தான் இப்போ சஞ்சன் செஞ்சு கொண்டிருக்கிறார்.
எங்களோட வீட்டு சாமி படத்துக்கு விளக்கு வைக்கிற ஆயுத்தங்களை சஞ்சயன் செஞ்சு அதோட சூரியனுக்கு நன்றி சொல்லி எங்களோட பொங்கல் கொண்டாட்டத்தை இன்னும் சிறப்பித்து வச்சவர்.
இரவே கடலையை ஊற வச்சு இப்போ கழுவி அவிய வச்சிருக்கிறேன். தாளிச்சு மேலே போட்டிருக்கிறேன். அவல் குழைக்கிறதுக்கு அவலை நல்லா சுடுதண்ணியில் கழுவி புழிஞ்செடுத்து அதோட சர்க்கரை, கற்கண்டு, தேங்காய்ப்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா அவலை குழைப்போம். மோதகம் அவிக்கிறதுக்காக பச்சை பாசி பயிரை இரவே நல்லா பொன்னிறமாக வறுத்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்து நான். அதோட இரவே ஏலக்காயை நல்லா வறுத்தெடுத்து அதையும் பவுடர் போல் திரிச்சு எடுத்து வச்சிருந்தேன் நான். வறுத்த பச்சை பாசி பயிரை தண்ணியில் ஊற வச்சு அவிச்சு எடுத்து நான். அதைத்தான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்.
அம்மா மோதகம் அவிக்கிறதுக்காக பயறு, சர்க்கரை, தேங்காய் பூ, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து குழைக்கிறாங்க. மோதகத்துக்குரிய மாவு வந்து குழைச்சி வச்சிருக்கோம். அம்மா வந்து மோதகம் அவிக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்ய வந்திருக்கிறேன். அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாரும் பொங்கி இன்பமாய் மகிழ்ந்து நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் வாழ வாழ்த்துக்கிறேன். இப்போ மோதகம் அவிக்கிறேன்.
எனக்கு
மோதகம் பிடிக்க தெரியாது, அதுக்காக நான் செய்கிறேன்.
இது அந்த உள்ளுடன் அம்மா மோதகம் நல்லா அவிப்பா. மருமகனுக்கு விருப்பம் பண்ணி மோதகம் அவிக்க வந்து நிற்கிறா. செய்யுங்கம்மா, அவிச்செடுப்போம் சரியா? பாருங்க இப்படி செய்கிறான்னு. எனக்கு இப்படி செஞ்சால் உடைஞ்சிரும், அந்த பிஞ்சிரும் அப்படியே. அப்புறம்
நானும் இங்கே வந்து நான் பழகினேன்.
ஆமாடா, அது எப்படி ஸ்ரீலங்காவில் தெரியாத இங்கே வந்து நம்ம பழகினவாவா.
கொஞ்சம் மோதகத்தை அவிச்செடுத்து நான், கொஞ்சம் மோதகத்தை பொரிச்செடுத்து நான். உண்மையாக அவிச்ச மோதகத்தை விட பொரிச்ச மோதகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நெய்யில் பொரிச்சா நல்லா இருக்கும். ஆனால் நான் நெய்யில் பொரிக்கல, தேங்காய் எண்ணெயில் தான் பொரிச்செடுத்தேன் நான்.
உளுந்து வடை சுடுறதுக்காக இரவே உளுந்தை ஊற வச்சிட்டேன். அதைத்தான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஊற வச்ச உளுந்தை அரைவாசியை நல்லா பட்டு போலையும் அரைவாசியை நறுவல் நுறுவலாயும் அரைச்செடுத்துனான். நறுவல் நுறுவலாக ஏன் அரைக்கிறேன்னு சொன்னால் மொறு மொறுப்பு கூடுதலாக வாரத்துக்காக. அரைச்ச உளுந்துக்குள்ள பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி, தேங்காய்ப்பூ, அதாவது காஞ்ச தேங்காய்ப்பூ, உப்பு, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சு எண்ணெயை கொதிக்க வச்சு அதுக்குள்ளே வடையை பொரிச்சு எடுத்து நான்.
வடைக்கு வந்து இப்போ குழைப்போம்.
நல்ல மொறுமொறுப்பாயும் நல்ல சுவையாயும் வந்தது. நல்ல சுவையான மொறுமொறுப்பான வடை சாப்பிட விருப்பமானாக்கள் அரைவாசி உளுந்த பட்டுப்புளையும் அரைவாசி உளுந்த நறுவல் நுறுவலாயும் அரைச்சி அதுக்குள்ளே காஞ்ச தேங்காய்ப்பு போட்டு கொஞ்சம் குழச்சி சுட்டு பாருங்க, நல்ல சுவையாக இருக்கும். நான் வடையும் இப்போ சுட்டு எடுத்துட்டேன். தமிழர் பண்பாடையே பகிர்ந்து உண்றதான் முதலாவது. நான் என்ன கொண்டாட்டம் வந்தாலும் என்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கிற ஃப்ரெஞ்சுக்காரருக்கு எங்கட நாட்டு உணவு, எங்கட கலாச்சார உணவு, எங்கட கொண்டாட்ட உணவுன்னு எதையுமே நான் கொடுக்காம சாப்பிட்டதில்லை. முதலாவது அவைக்கு பகிர்ந்து கொடுத்துட்டு தான் நாங்கள் சாப்பிட்டு நாங்கள். அதைத்தான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்.
அபி வந்து பக்கத்து வீட்டுக்காரருக்கு பொங்கல் கொடுக்க போகிறா. பகிர்ந்து உண்றது உண்மையாக நல்ல. ஒரே சிவர் வீடு. கொடுத்துட்டு வரட்டும். சஞ்சனா, எப்படி இருக்கு பொங்கல்?
பொங்கல் வாழ்த்துக்கள்.
முதல் நல்லா இருக்கா?
பொங்கல் எல்லாம் பொங்கி முடிய பொங்கல் எல்லாம் சாப்பிட்டு எங்களுக்கு பயணம் சொல்லிட்டு சஞ்சயன் பரிசுக்கு வலிக்கிட்டார் வேலைக்காக.
அவாடி.
இந்த நாள் உண்மையாக நான் நல்ல சந்தோஷமாக இருந்தேன். நான் ஏன்னு சொன்னால் நியூ இயருக்கு எங்களோட நிற்கலை சஞ்சயன். ஆனால் பொங்கல் என்றாலும் எங்களோட நின்று பொங்கலை பொங்கி சாப்பிட்டு சந்தோஷமாக போனதை நேற்று.
ஓகே, ஃபோன் அடிச்சு அடுப்பியாப்பா? ஃபோன் அடிச்சு போய் ஃப்ரீயாக நிற்க போய் அம்மா எடுத்து வந்து கொடுக்குறாரு ரவி.
இல்லை, இப்போ விட போறல, டிக்கெட்டும் புதுப்பிக்க.
நான் உனக்கு டிக்கெட்டும் புதுப்பிக்க வேணுமாக்குமே.
நல்ல வெயிலாக இருக்கு இப்போ.
ஓ சரி, ஓகே,
நல்லா இருக்கு.
சரி.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
சாப்பிட போகிறோம் இப்போ. பொரிச்ச மோதகம், அவிச்ச மோதகம், கொழுக்கட்டை, கடலை, பொங்கல், அவ
வடை.
வடையை சாப்பிட்டேன் முன்னுக்கு தேத்தண்ணியோட சாப்பிட்டேன்.
சரியா.
வயிறு முட்டிட்டு இப்போ கொஞ்சம் பொங்கல் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ம், அம்மா, இந்த மோதகம் பிடிச்ச முடியலையா?
இருந்து கொண்டு செய்ய முடியுதே இல்லை.
ம்.
இதுலேயே தெரியுது எங்களோட உஷார்கள் எப்படின்னு.
பொங்கல் பொங்கி சாப்பிட்டு சமைச்சம்பிட்டு தான்மா மோதகமா வச்சு முடியல.
கடைசி மோதகம்.
கடைசி மோதகம்.
இதுக்கு நல்ல நிறைய உள்ளுடன் வச்சு ஒரு மோதகம் உண்டு, பிள்ளையார் மாதிரி ஒரு பிடிக்க போகிறோம்.
ம். இந்த வீடியோ முடிப்போம் அம்மா. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி விடுங்க.
அப்படிச்சாச்சுல்ல, கொழுக்கட்டையும் செய்து.
ஓகே, வீடியோ முடிப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவ பெல் பட்டனை அமர்த்துங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம், பாய்.